வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்தோட ஏடு நம்பருங்க ஆயிரத்தி இருபத்தி அஞ்சுங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட் பேஸில் தான் அமைச்சிருக்குதுங்க. இந்த லெஃப்ட் சைடில் தெரியுது பாருங்கள், இதுதான் இடங்க. மொத்தம் வந்துங்க மூணு மூணு ஆறு சென்ட்டுங்க. மொத்தம் வந்து ரெண்டு சைட்டுங்க. அறுபதுக்கு நாற்பத்தஞ்சுன்னு வருதுங்க. வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குது. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு தான் இருக்குதுங்க. வீடு கட்டுறதுக்கு அருமையான இடங்க. வீடு கட்டியும் விற்கிறக்கும் அருமையான இடம். தாராளமாக வந்துங்க வீடு கட்டியும் விற்கலாங்க. முப்பதுக்கு நாற்பத்தஞ்சுன்னு ரெண்டு சைட்டுங்க. வடக்கு பார்த்த மாதிரி தார் ரோட் பேஸ்லேயே இருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்துங்க ஜஸ்ட்டு வந்துங்க ஒரு இரநூத்தம்பது மீட்டர்லேயே இருக்குதுங்க. அதுதான் வந்துங்க மெயின் ரோடு, ப தார் ரோடுங்க. இது கரெக்டாக தார் ரோட்லேருந்து மூணாவது சைட்டுங்க. இந்த வீட்டில் இருந்துங்க ரைட் சைடில் தெரியுது பாருங்கள், இந்த சைடு வீடு வரைக்குமே வந்துங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க ரோட் பேஸே வந்துடும். தாராளமாக வந்துங்க மூணு வீடு கட்டி வைக்கலாங்க. இருபதுக்கு நாற்பத்தஞ்சு அப்படின்னுங்க தாராளமாக மூணு வீடு கட்டி வைக்கலாம். அந்தளவுக்கு வந்து நல்லா அகலமான அகலமான சைட்டாக இருக்குதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டங்க. ஊத்துக்குளி வட்டத்தில் சேடர்பாளையம் அப்படிங்கிற ஏரியாவில் தான் வந்துங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு வாய்ப்பாளையத்துலேருந்து கரெக்டாக வந்துங்க ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்துருங்க. அதாவது வந்து புது பஸ் ஸ்டாண்டில் இருந்துங்க வாய்ப்பாளையங்க. வாய்ப்பாளையத்துலேருந்து சேடர்பாளையம் தாண்டி வந்தாங்க இந்த இடம் வந்துங்க அமைஞ்சிருக்குது. இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.